சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக, ட்ரம்பின் புதிய உத்தரவு எதிரொலி வளமாக சிக்கிய ஈரான், ட்ரம்பை சந்திக்கவோ அல்லது பேச்சுவார்த்தை நடத்தவோ தற்போது எந்த திட்டமும் இல்லை ஈரான் வெளிப்படை, ஈரான் ஒருபோதும் அணு ஆயுத திட்டத்தை கொண்டிருக்கவில்லை அணுசக்தி தலைவர், புதிய பாதுகாப்பு அமைப்புகளை வெளியிட உள்ள ஈரான், சிரியாவிலிருந்து தனது அனைத்து படைகளையும் திரும்ப பெறும் அமெரிக்கா, உக்ரைனின் அரிய மண் வளம் அமெரிக்காவிற்கு வேண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ள trump கருத்து, உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலால் தீப்பற்றி எரிந்த ரஷ்யாவின் எண்ணெய் கிடங்கு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானுக்கு எதிராக அதிகபட்ச பொருளாதார அழுத்தம் என்ற கடுமையான நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்க அமெரிக்க ஜனாதிபதி trump உத்தரவிட்டுள்ளார். இதற்கான நிர்வாக உத்தரவுகளில் நேற்று கையெழுத்திட்டுள்ளார். ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்தவும் ஈரான் மீதான ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் தொடரவும் இந்த உத்தரவில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் ஈரான் மீதான தடைகளை விதிக்க விரும்பவில்லை என்றும் ஈரானுடன் ஒப்பந்தத்தை எட்ட விரும்புவதாகவும் trump கூறியிருந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump ஈரானுடனான சரிபார்க்கப்பட்ட அணுசக்தி அமைதி ஒப்பந்தத்தை விரும்புவதாக கூறியுள்ளார். ஈரான் ஒரு சிறந்த மற்றும் வெற்றிகரமான நாடாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், ஆனால் அணு ஆயுதம் வைத்திருக்க முடியாத நாடாக இருக்க வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ட்ரம்பின் புதிய உத்தரவை தொடர்ந்து ஈரானின் கரன்சி மதிப்பானது வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சி அடைந்துள்ளது. அதாவது அமெரிக்க டாலருக்கு நிகரான ஈரான் ரியால் 8,50,000 சரிந்தது. முன்னதாக வெளிநாட்டு உதவிக்கான செலவினங்களை முடக்குவது, சர்வதேச மேம்பாட்டிற்கான அமெரிக்க நிறுவனத்தை மறுசீரமைப்பது அல்லது அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு trump எடுத்த நடவடிக்கைகளுக்கு ஈரானிய அரசு ஊடகத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கவோ அல்லது பேச்சுவார்த்தை நடத்தவோ ஈரானிய அரசாங்கத்திற்கு தற்போது எந்த திட்டமும் இல்லை என்று துணை அதிபர் முகமது டேசா அரேஃப் தெரிவித்துள்ளார். புதன்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய அரேஃப், ஈரானின் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட விருப்பம் தெரிவித்த ட்ரம்பின் கருத்துக்களுக்கு பதிலளித்தார். ஈரானிய நிர்வாகம் தற்போது அத்தகைய சந்திப்புகளை அதன் நிகழ்ச்சி நிரலில் கொண்டிருக்கவில்லை என்று கூறினார். ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது என்று trump நம்பினால் இது ஈரானின் நிரந்தர உத்தி என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அரேஃப் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்லாமிய குடியரசு அனைத்து துறைகளிலும் குறிப்பாக பாதுகாப்பில் தெளிவான உத்தியை தொடர்ந்து பராமரித்து வருவதாக அவர் வலியுறுத்தினார். அணுசக்தி மற்றும் தொழில்நுட்பத்தை அமைதியான முறையில் பயன்படுத்துவது நாட்டிற்கு ஒரு முக்கிய முன்னுரிமை என்று குறிப்பிட்டார். ஈரான் தனது பாதுகாப்பு துறையில் தன்னிறைவு அடைய உறுதி பூண்டுள்ளது என்பதை துணை ஜனாதிபதி எடுத்துரைத்தார். நாங்கள் போரை நாடவே இல்லை, ஆனால் நாங்கள் நம்மை தற்காத்துக் கொள்வோம், நமக்கு தேவையான உபகரணங்களை வாங்குவோம் என்று அவர் கூறினார். ஈரான் மற்றும் அனைத்து நாடுகளும் அமைதியான அணுசக்தி நடவடிக்கைகள் மற்றும் தொழில்நுட்பத்தை அனைத்து அம்சங்களிலும் அணுக வேண்டும் என்று அரேஃப் வலியுறுத்தினார். இந்த நிலையில்தான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது இஸ்லாமிய குடியரசின் பிரச்சினைகளை தீர்க்காது என்றும் அதற்கு பதிலாக ஈரான் எதிர்ப்பு தடைகளை நீக்குவதே தீர்வு என்றும் ஈரானிய மூலோபாய விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது யவாத் யரீப் தெரிவித்துள்ளார். சீனா, ஆப்பிரிக்கா, ரஷ்யா மற்றும் அண்டை நாடுகளான இஸ்லாமிய குடியரசின் உறவுகளுக்கு தடையாக இருக்கும் தடைகளை அகற்ற ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் ஈரானின் மூலோபாய விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது யவாத் யரீப் கூறியுள்ளார். ஈரான் அரசாங்கத்தில் உள்ள எவருக்கும் அமெரிக்காவில் நம்பிக்கை இருக்கிறதா என்பதில் யரீப் சந்தேகம் தெரிவித்தார். இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனி அணுகுண்டுகளை தயாரிப்பதையும் பயன்படுத்துவதையும் தடை செய்து ஒரு மத ஆணையை பிறப்பித்துள்ளதாக துணை ஜனாதிபதி கூறினார். அணு ஆயுதங்களை தொடரக்கூடாது என்ற ஈரானின் உறுதிப்பாட்டை யரீப் மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் பொருளாதார தடைகளை நீக்கவும் ஈரானின் தேசிய நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கைகளை நிறுத்தவும் அமெரிக்காவிற்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஈரான் அணுசக்தி அமைப்பின் தலைவர் ஈரான் ஒருபோதும் அணு ஆயுத திட்டங்களை கொண்டிருக்கவில்லை, ஒருபோதும் கொண்டிருக்க போவதில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது முகமது இஸ்லாமி செய்தியாளர்களிடம் இந்த கருத்தை தெரிவித்தார். ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்க முடியாது என்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கருத்து குறித்த கேள்விக்கு அவர் பதிலளித்தார். ஈரானுக்கு அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் திட்டம் ஒருபோதும் இருந்ததில்லை, இப்போதும் இல்லை, ஒருபோதும் இருக்காது என்று இஸ்லாமி வலியுறுத்தினார். அந்த பகுதியில் ஈரானின் அணுகுமுறை முற்றிலும் தெளிவாக உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் அஜீஸ் நசிர்சாதே ஈரான் விரைவில் புதிய பாதுகாப்பு அமைப்புகளை வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். ஈரானின் பாதுகாப்புத்துறை சாதனைகள் நாட்டின் பிற துறைகளுக்கு அதிகளவில் பயனளிக்கும் என்று ஈரானின் பாதுகாப்பு மற்றும் ஆயுதப்படை தளவாட அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் ஒரு பகுதியாக பேசிய அவர், தற்போது 7000க்கும் மேற்பட்ட அறிவு சார்ந்த நிறுவனங்கள் பாதுகாப்புத்துறையுடன் ஒத்துழைத்து வருவதாக வலியுறுத்தினார். ஈரான் தனது அனைத்து பாதுகாப்புத்துறை தயாரிப்புகளையும் ஏற்றுமதி செய்ய தயாராக இருப்பதாகவும் நாட்டின் இராணுவ உற்பத்தியில் கணிசமான பகுதி ஏற்கனவே ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் அறிவித்தார். வரவிருக்கும் இராணுவ பயிற்சிகள் குறித்து புதிய பாதுகாப்பு அமைப்புகள் அறிமுகப்படுத்தப்படுவதோடு மார்ச் மாத நடுப்பகுதி வரை தற்போதைய பயிற்சிகள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அமைச்சர் நசீர் சாதே உறுதிப்படுத்தினார். மறுபுறம் சிரியாவிலிருந்து தனது படைகளை திரும்பப் பெறுவதற்கான திட்டங்களை அமெரிக்கா உருவாக்கி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிரியாவிலிருந்து அனைத்து அமெரிக்க படைகளையும் திரும்பப் பெறுவதற்கான திட்டங்களை அமெரிக்க பாதுகாப்புத்துறை உருவாக்கி வருவதாக இரண்டு அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி NBC செய்தி வெளியிட்டுள்ளது. சிரியாவிலிருந்து அமெரிக்க படைகளை திரும்பப் பெறுவதில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் அவருக்கு நெருக்கமான அதிகாரிகளும் சமீபத்தில் ஆர்வம் காட்டியதால் பென்டகன் அதிகாரிகள் 30, 60 அல்லது 90 நாட்களில் படைகளை முழுமையாக திரும்பப் பெறுவதற்கான திட்டங்களை வகுக்க வழங்கியதாக அறிக்கை மேலும் கூறியுள்ளது. இதேவேளை உக்ரைன் தங்களது அரிய மண் வளத்தை அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையில் அமெரிக்காவின் ஆதரவு தொடர வேண்டுமென்றால் உக்ரைன் தங்களது அரிய மண் வளத்தை அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிபந்தனை விதித்துள்ளார். இது தொடர்பாக ஓவல் அலுவலகத்தில் திங்கட்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு அதன் ஐரோப்பிய கூட்டாளிகளை விட அமெரிக்கா அதிக உதவிகளை செய்து வருகிறது. இதற்கு மாற்றாக உக்ரைனுடன் புதிய ஒப்பந்தம் செய்து கொள்ள அமெரிக்கா தற்போது விரும்புகிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவின் உதவிகளுக்கு பதிலாக உக்ரைன் தங்களிடம் உள்ள அரிய மண் வளத்தை அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கு உக்ரைனும் தயாராக இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. நாம் நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களை செலவிடுகிறோம். அவர்களிடம் மிக சிறந்த மண் வளம் உள்ளது. அதனை பாதுகாக்க நான் விரும்புகிறேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நல்ல முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் அமெரிக்கா ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் இருப்பு இல்லாமல் எந்தவொரு போர் நிறுத்த ஒப்பந்தங்களையும் உக்ரைன் ஏற்றுக்கொள்ளாது என உக்ரைனிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இறுதியாக உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலால் தெற்கு ரஷ்யாவில் எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்து எரிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் தெற்கு கிராஸ்னோடர் பகுதியில் உள்ள நோவோமின்ஸ்காயா கிராமத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் அங்குள்ள எண்ணெய் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து 55 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். தனித்தனியாக 2 உக்ரைன் ட்ரோன்கள் குர்ஸ்க் பகுதியை தாக்கியதாகவும் மேலும் 2 உக்ரைனின் எல்லையில் உள்ள பெல்ஹோரோட் பகுதியை குறிவைத்ததாகவும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து கிராஸ்னோடர் பிராந்திய ஆளுநர் கூறும்போது, தாக்குதலினால் ஒரு எண்ணெய் தேக்கத்தில் ட்ரோனின் குப்பைகள் விழுந்ததாகவும் ஆரம்ப தகவலின்படி யாரும் காயமடையவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் கிடங்கில் பெட்ரோலிய பொருட்களின் சிறிய எச்சங்கள் மட்டுமே உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.